மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ என்கிற வேத வாக்கியங்களை தெய்வமாக கருத வேண்டும். கலியுகத்தில் அவதரித்த மகான்களில் மூவர் மட்டும்தான் தாயின் பெருமையை போற்றி புகழ்ந்து அவளது இறுதி காலம் வரை கூடவே இருந்து கடமைகளை செய்ததோடு பாடல்களாகவும் பதிவு செய்திருக்கிறார்கள். துறவு பூண்டு சந்நியாசி கோலத்தில் எங்கெங்கெல்லாமோ அழைந்து திரிந்த மகான்கள் தாயின் இறுதி காலத்தில் ஓடோடி வந்து அவளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் குறைவின்றி செய்து உத்தம புத்திரர்களாக விளங்கினார்கள். தாயின் பெருமைகளை எல்லாம் பாடல்களில் எழுதி போற்றினார்கள். இறுதி காலம் வரை தாயை தெய்வமாக போற்றி வணங்கி வழிபட்ட அந்த மூன்று மகான்கள் காவேரி பூம்பட்டினத்தில் அவதரித்த பட்டினத்தடிகள், காலடியில் அவதரித்த ஆதிசங்கர பகவத்பாதர், திருச்சுழியில் அவதரித்து திருவண்ணாமலையில் அருளாட்சி புரிந்த பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி ஆகிய முப்பெரும் மூன்று துறவியர்கள். முற்றும் துறந்த இந்த மூன்று மகான்களும் பெற்ற தாயின் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி அவளுக்கு செய்ய வேண்டிய இறுதி கடன்களை எல்லாம் குறைவின்றி செய்து பிரிவாற்றமையால் இரங்கற்பாவாக பல பாடல்கள் பாடிய உத்தம புத்திரர்கள் இவர்கள் மட்டுமே.